வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதிமூன்றாம் நாள். இன்றைக்கான தியான வசனம் எரேமியா முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உன் கட்டுகளை அறுப்பேன்.
கட்டுகளை விடுவிக்கும் கடவுள். பாவங்களை பாவக்கட்டுகள் என்ற வார்த்தையினால் அழைக்கிறோம். நோய்க்கட்டுகள், வியாதிக்கட்டுகள், பிசாசின் கட்டுகள் என கூறிக்கொண்டே போகலாம். மரணக்கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டன என தாவீது ராஜா கூறுகிறார். இஸ்ரவேல் மக்களுக்கு கடவுள் மீண்டும் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தின் ஒரு பகுதியாகும். அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள துன்ப நிலையை மாற்றி அவர்கள் பிதாக்களுக்கு வாக்கு கொடுத்த தேசத்திற்கு திரும்ப வரப்பண்ணுவேன் என்பதாகும். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்ற வசனத்தை நம் வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் கடைபிடிக்க வேண்டும். நமது கட்டுகளை மனிதன் விடுதலையாக்க முடியாது, கடவுள் மட்டுமே விடுதலையாக்க முடியும். இயேசு பனிரெண்டு வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயின் கட்டுகளை அவிழ்த்தார். லாசருவை உயிரோடு எழுப்பி கட்டுகளை அவிழ்க்கச் சொன்னார். பிசாசின் பிடியில் இருந்தவர்களின் கட்டுகளை அவிழ்த்தார். நோய்க்கட்டுகளை குணமாக்கினார். இன்று நாம் எதினால் கட்டப்பட்டு இருக்கிறோம்? பாவங்களினால், சாபங்களினால், நோய்களினால், வருத்தங்களினால், கண்ணீர்களால் போன்ற கட்டுகளினால் வாழலாம். விடுதலையின் வாழ்வை தருவதற்கு இயேசு தம் கரங்களால் நம்மை அரவணைக்கிறார். விசுவாசத்துடன் அவரிடம் வந்து விடுதலை வாழ்வு பெற்றுக்கொள்வோம்.
நாம் ஜெபிப்போம். அன்பின் கடவுளே, எங்களின் கட்டுகளை அவிழ்த்து உமது நாமத்தை துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் வல்லமையான கிருபை தாரும். இயேசுவில் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி, இயேசு எத்தனை வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயின் கட்டுகளை அவிழ்த்தார்? இயேசு எத்தனை வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயின் கட்டுகளை அவிழ்த்தார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.